வணக்கம். TNPSC KAIYEDU. நம்ம வந்து யூனிட் செவன், அதாவது குரூப் ஃபோருடைய டாபிக்ஸில் யூனிட் செவனுக்குரிய லெசன்ஸ்லாம் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ பார்த்துருந்தோம். இப்போ நம்ம அந்த யூனிட் செவனில் ஃபஸ்ட்டு டாபிக் வந்து தேசிய மறுமலர்ச்சி. தேசிய மறுமலர்ச்சி அப்படின்ற டாபிக் தான் நமக்கு ஃபஸ்ட்டு டாபிக். அதில் வந்து நமக்கு பத்தொன்பதாம் நூற்றாண்டுடைய சீர்திருத்த இயக்கங்கள் குறித்து தான் ஃபஸ்ட்டு நமக்கு இருக்கும். அது வந்து நமக்கு டென்த்து ஹிஸ்ட்ரியில் ஃபிஃப்த்து லெசனில் இருக்குது. அப்புறம் லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் வந்துட்டு நைன்டீன்த் லெசன் நவீனத்தை நோக்கி அப்படின்ற லெசனில் இருக்கும். அப்புறம் twelfth ethics book twelfth ethics புக்கில் வந்து யூனிட் செவன் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சீர்திருத்த இயக்கங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. மொத்தம் மூன்று லெசன் இருக்குது. அந்த மூன்று லெசனுடைய தொகுப்பாக தான் நம்ம இங்கே இப்போ பார்க்க போகிறோம். அந்த இயக்கங்கள், அது தொடங்கப்பட்ட வருடம், அதை நிறுவியவர்கள் யார் அப்படின்றத மட்டும்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் முக்கியமாக வந்து நான் தமிழகத்தை இதில் கொடுக்கல. தமிழகம் சார்ந்த விஷயங்களை நம்ம தனியாக பார்த்துடலாம். இதில் மொத்தம் ஒரு பதினோரு இயக்க வருஷங்களுடைய இயக்கங்களும் அதோடைய அமைப்பை துவங்கினவங்களும் இதில் கொடுத்துருக்கேன். ஈஸியாக தான் இருக்கும், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துடலாம். இயக்கங்கள், வருடம் மற்றும் அதை நிறுவியவர்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த இய இந்த மாதிரி பத்தொன்பதாம் நூற்றாண்டுடைய ஒரு சீர்திருத்த இயக்கங்களுக்கு முன்னோடியான இயக்கம் எதுன்னு பார்த்தோன்னா இந்த பிரம்ம சமாஜம். ராஜாராம் மோகன் ராய் அவர்களால் துவங்கப்பட்ட பிரம்ம சமாஜம் தான் இது எல்லாத்துக்கும் ஒரு முன்னோடியாக இருந்தது. ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டில் தொடங்கப்பட்டது தான் இந்த பிரம்ம சமாஜம். இதன் மூலயமா தான் இந்த இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கடவுள் கோட்பாடு அப்படின்றத தான் வந்து முன் வச்சிருந்திருப்பாங்க. அடுத்தபடியாக பார்த்தோம்னா சதி, அதாவது உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை வந்து ஒழிச்சிருப்பாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பதில் வில்லியம் பெண்டிங் பிரபு அவர்களுடைய உறுதுணையோடு இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கும். இது ரொம்ப முக்கியமானது. ஒரு கடவுள் கோட்பாடு, இவங்களுடைய இந்த பிரம்ம சமாஜத்துடைய அமைப்புடைய கோட்பாடு என்னன்னு பார்த்தோம்னா ஒரு கடவுள் கோட்பாடு அப்படின்றது தான் இவங்க முன் வச்சிருப்பாங்க. அடுத்து வந்து தியோபந்த் இயக்கம். இவ்வியக்கம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறில் வந்துட்டு முகமது காசிம் நானோதவி மற்றும் அகமது கங்கோத்ரி, முகமது காசிம் நானோதவி மற்றும் அகமது கங்கோத்ரி என்ற இருவர்கள் இணைந்து தான் வந்து இந்த தியோபந்த் இயக்கத்தை வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறில் வந்து துவங்கியிருப்பாங்க. அடுத்த இயக்கம் பார்த்தோன்னா நமக்கு வந்து இது ஒரு பார்சி இயக்கம். நான் இயர் வைஸாக வேணுன்றதுனால இப்படி எழுதியிருக்கேன். நமக்கு வந்து முதல்ல பிரம்ம சமாஜம், பிரார்த்தனை சமாஜம், சத்திய சோதக் அந்த மாதிரி தான் நமக்கு வரும். இது வந்து பார்த்தோன்னா ரஹ்னுமாய் மஜ்தயாஸ்னன் சபா, ரஹ்னுமாய் மஜ்தயாஸ்னன் சபா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்றில் வந்துட்டு பர்துன்ஜி நவ்ரோஜி என்பவரால் துவங்கப்பட்டது. பர்துன்ஜி நவ்ரோஜி என்பவரால் துவங்கப்பட்டது. அடுத்தபடியாக பார்த்தோன்னா பிரார்த்தனை சமாஜ். பிரார்த்தனை சமாஜ் யாராலனா ஆத்மரங் பாண்டுரங் அவர்களால் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழில் தொடங்கப்பட்டிருக்கும். இதுவும் வந்து பிரம்ம சமாஜத்துக்கு இணையாக தொடங்கப்பட்ட ஒரு இயக்கம்தான். இந்த இயக்கத்தில் வந்து யார் யாரெல்லாம் அடுத்து வருவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நீதிபதி எம்ஜி ரானடே, அவர்கள் வந்து இந்த இயக்கத்துடைய முக்கிய ஒரு உறுப்பினராக இருந்திருப்பாங்க. ஆத்மராம் பாண்டுரங்க்கு அப்புறம் இந்த அமைப்பை வந்து தொடங்கி நடத்தியிருப்பாங்க. இதில் வந்து பார்த்தோம்னா இவங்களும் அதே மாதிரி தான், அதாவது தேவையற்ற சடங்குகள்லாம் செய்ய வேணாம், பெண்களுக்கு கல்வி வேணும், சமபந்தி விருந்து அப்படின்றதை இவங்க முன் வச்சுருந்துருப்பாங்க. எல்லாரும் எல்லாரையும் ஈக்குவலாக நடத்தணும் அப்படின்றது இந்த அமைப்புடைய முக்கியமான நோக்கம். அடுத்து வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக தொடங்கப்பட்ட ஒரு முக்கியமான இயக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சத்திய சோதக் சமாஜ் அப்படின்றது தான் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக தொடங்கப்பட்ட ஒரு முக்கியமான அமைப்பு. இது வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணில் ஜோதிபா பூலே அவர்களால் தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பு. அடுத்தபடியாக பார்த்தோன்னா ஆறாவதாக ஒரு, அதாவது இந்த ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சில் மூன்று அமைப்புகள் தொடங்கப்பட்டிருக்கும். அதனால் வருஷத்தை கொடுத்து நான் கொடுத்துருக்குறேன். ஆனால் அந்த அமைப்புகளை தொடங்கினவங்க என்னமோ வெவ்வேறு ஆட்கள் தான். ஆரிய சமாஜம் தயானந்த சரஸ்வதி அவர்களால் தொடங்கப்பட்டிருக்கும். ஆரிய சமாஜம் தயானந்த சரஸ்வதி அவர்களால் தொடங்கப்பட்டிருக்கும். இவருடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தோன்னா மூல் சங்கர். அதுதான் வந்துட்டு தயானந்த சரஸ்வதியோடைய இயற்பெயர். அடுத்து பிரம்ம ஞான சபை, இது வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு மேடம் பிளாவட்ஸ்கி, அதாவது இவங்க வந்து ரஷ்யாவை சேர்ந்தவங்க. இவர் வந்து அமெரிக்காவை சேர்ந்தவர். அமெரிக்காவை சேர்ந்த ஆல்காட்டும் ரஷ்யாவை சேர்ந்த ம பிளாவட்ஸ்கி இருவரும் இணைந்து தான் வந்து இந்த பிரம்ம ஞான சபை என்பதை உருவாக்கியிருப்பாங்க. இதுக்கு இன்னொரு பேர் என்னன்னு பார்த்தோம்னா தியோசபிக்கல் சொசைட்டி அப்படின்ற இன்னொரு பெயரும் உண்டு. இவங்களுக்கு அடுத்து, அதாவது இதோடைய தலைவராக யார் இருந்திருப்பாங்கன்னா ஆல்காட் அவர்கள் தான் இருந்திருப்பாங்க. இவ்வமைப்பு வந்து அமெரிக்காவில் தொடங்கப்பட்டிருக்கும். இந்த அமைப்பு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறில் வந்து சென்னை அடையாருக்கு மாற்றப்பட்டிருக்கும். அதன் பிறகு ஆல்காட் அவர்களுடைய மறைவை தொடர்ந்து இந்த அமைப்பை வந்து முழுமையாக, அதாவது நல்ல நல்ல இயக்கமாக கொண்டு சென்றதுக்கு உறுதுணையாக இருந்தவங்க யாருன்னு பார்த்தோன்னா அன்னி பெசன்ட் அவர்கள். அயர்லாந்து நாட்டு பெண்மணி அன்னி பெசன்ட். இவங்க தான் வந்து இந்த பிரம்ம ஞான சபை அப்படின்ற அமைப்பை வந்து கொண்டு போயிருப்பாங்க. அடுத்து வந்து அலிகார் இயக்கம். அலிகார் இயக்கம் சை சையது அகமது கான். அலிகார் இயக்கத்தை தொடங்கினது சையது அகமது கான். இது வந்து முஸ்லீம் முஸ்லீம்களுக்கான ஒரு இயக்கம். ஸோ இவங்க வந்து மக்களிடையே வந்து மேலை நாட்டு கல்வியை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதோ அப்படின்றத நோக்கமாக வச்சு பள்ளிகளை வந்து திறந்திருப்பாங்க. அடுத்து வந்துட்டு ஆரிய மகிளா சமாஜ் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி இரண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி இரண்டு பண்டித ரமாபாய் என்பவரால் இவ்வமைப்பு வந்து தொடங்கப்பட்டிருக்கும். அகமதியா இயக்கம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது மிர்சா குலாம் அகமது மிர்சா குலாம் அகமது என்பவரால் தொடங்கப்பட்டுச்சு. அடுத்து வந்து ராமகிருஷ்ண இயக்கம் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு மே ஒன்றாம் தேதி சுவாமி விவேகானந்தர் அவர்களால் தொடங்கப்பட்டிருக்கும். ராமகிருஷ்ணா இயக்கம் ஏன் தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா விவேகானந்தர் அவர்களுடைய குருவான ராமகிருஷ்ண பரஹம் பரமஹம்சர் என்பவருக்காக தொடங்கப்பட்டது தான் இந்த ராமகிருஷ்ண மிஷன். இப்போ வரைக்கும் வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு இந்த அமைப்பு வந்து இயங்கி வந்துட்டுருக்கு. நிறைய இடங்களில் பார்க்க பார்க்கலாம் நம்மளே. ஸோ இது வந்து சுவாமி விவேகானந்தர் அவர்களால் துவங்கப்பட்டது. அடுத்து வந்து ஸ்ரீ தர்ம பரிபாலன யோகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டு என சில புத்தகங்களில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை வந்து ஸ்ரீ நாராயணகுரு அவர்கள் கேரளாவில் வந்து துவங்கியிருப்பாங்க. அடுத்து வந்து சாது ஜன பரிபாலன சங்கம், இதுவும் வந்து ஐயன்காளி கேரளாவை சேர்ந்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் வந்து தொடங்கியிருப்பாங்க. சாதுஜன பரிபாலன சங்கம் அப்படின்றது இதுவும் அதாவது ஸ்ரீ தர்ம பரிபாலன யோகமும் சாதுஜன பரிபாலன சங்கமும் ஒன்றுக்கொன்று ஈக்குவலாக தான் இருக்கும். நாராயணகுரு அவர்களுடைய உதவியின் மூலமாக தான் இந்த சாதுஜன பரிபாலன சங்கம் வந்து தொடங்கப்பட்டிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் ஐயன்காளி அவர்களுடைய முயற்சியினால் கேரளாவில் துவங்கப்பட்டிருக்கும். ஓகே, இதை இல்லாமல் வந்து இன்னும் ஒரு ஒரு ரெண்டு மூணு பேர் மட்டும்தான் நமக்கு புக்கில் கொடுத்துருப்பாங்க, தமிழகத்தை சேர்ந்தவங்க. அதை நம்ம வந்து தனியாக ஃபு ஃபுல்லாகவே பார்த்துடலாம். யார் யாருன்னு பார்த்தோன்னா ராமலிங்க அடிகளார், அடுத்து வந்துட்டு அயோத்திதாசர், வைகுண்ட சாமிகள். இந்த மூன்று நபர்கள் வந்து நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கும். சீர்திருத்த இயக்கங்களில் இந்த மூன்று பேரை இல்லாமல் தான் நம் மற்ற எல்லாமே இந்திய அளவில் இருக்கிறவங்கள கொடுத்துருக்குறேன். ஏன்னா வந்து நமக்கு யூனிட் செவனில் வந்து லாஸ்ட்டாக வந்து தமிழ்நாட்டு த தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் நடந்த அந்த விடுதலை போராட்டங்கள் மற்றும் இயக்கங்கள் குறித்து ஒரு டாபிக் இருக்குது, அதில் பார்த்துக்கலாம் அப்படின்றதுனால இதை மட்டும் சொல்கிறேன். ஸோ இப்போ நம்ம வந்து அடுத்த வீடியோவில் டென்த்து ஹிஸ்ட்ரி, லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் இருந்த அந்த ரெண்டு lesson plus twelfth ethics ethics புக்கில் இருந்த அந்த மூன்று பாடங்களுடைய தொகுப்புடைய ஒரு வீடியோவை நம்ம பார்த்துடலாம். ஓகே, இதில் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.